Arivuchudar வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தென்னிந்திய நல உரிமை சங்கம் நீதி கட்சியினுடைய கடைசி தலைவராக இருந்தவர் தான் நம்முடைய பொப்பிலி அரசர். அவர்களை பற்றி நாம் இங்கே தெரிந்து கொள்ள முற்படுகிறோம். நம்முடைய பெருமதிப்புக்குரிய பொப்பிலி அரசர், Bobbili Raja என்று சொல்லப்படுகின்ற அவருடைய பெயர் ராமகிருஷ்ண ரங்காராவ் என்று பெயர். அவர் தெலுங்கு என்ற நிலைப்பாட்டை இருந்திருந்தாலும் நம்முடைய தென்னிந்திய நல உரிமை சங்கத்தினுடைய கடைசி தலைவராக பொறுப்பேற்று சேர்ந்தார்கள். அவர் பிறந்தது பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி 1901ஆம் ஆண்டு பிறந்தார்கள். அந்த வகையிலே அவர்கள் இறந்த செய்தி மார்ச் 10 1978ஆம் ஆண்டு அவர்களை உலகத்தை விட்டு நீர்ந்தார் என்ற நிலையை நீங்கள் அறிய வேண்டுகிறேன். 1930களில் நீதி கட்சியினுடைய தலைவரும் சென்னை மாகாணத்தினுடைய பிரதமர் என்று சொல்லப்படுகின்றார் அப்போது முதல்வர் ஆவார். பின்னாளில் இந்திய அரசியலமைப்பு சட்ட ஆணையத்தின் உறுப்பினராகவும் இருந்ததால் ஆந்திர பிரதேச மாநிலத்தினுடைய பொப்பிலி சமஸ்தானத்தினுடைய மன்னராக 63 சமஸ்தானங்களை அனுபவித்து ஆண்டு வந்தவர் பொப்பிலி அரசர் அந்த காலத்திலே. அதாவது தற்போதைய ஆந்திர மாநிலம் 1901 ராமகிருஷ்ண ரங்காராவ் அவர்கள் பிறந்தார்கள் என்று சொன்னேன். அதுபோன்ற ரங்காராவ் என்று சொல்லுகின்ற பொழுது அவருடைய தந்தை வேங்கடகிருஷ்ண ரங்காராவ் பொப்பிலியினுடைய ஜமீன்தாராக இருந்தார். அவர் இறப்பதற்கு முன்பு இவர் நம்முடைய பொப்பிலி அரசர் அந்த பொறுப்பை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆசிரியர்களை வைத்து வீட்டிலே பாடம் கற்பிக்க நேரிட்டது. காரணம், எந்த அரசனாலும் சரி ஆண்டியானாலும் சரி அவன் சூத்திரனாக இருந்தால் கல்வி கற்கக்கூடாது என்ற நிலைப்பாடு இருந்த காரணத்தினாலே இந்த அரசராக இருந்த பொப்பிலி அரசர் தன்னுடைய வீட்டிலே பிரிட்டிஷ்லே இருந்து ஆங்கிலேயர்களை கொண்டு வந்தார், ஆசிரியர்களை கொண்டு வந்து கல்வி கற்க செய்தார்கள் அந்த அரசர். ரங்காராவ் 1925ஆம் ஆண்டு இந்திய நாடாளுமன்றத்தில் மேலவை, அதாவது கவுன்சில் ஆஃப் ஸ்டேட் என்று சொல்லப்படுகின்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். 27 வயதை ஆன அப்பதவியிலே நீடித்த பொப்பிலி அரசர் 1930இல் சென்னை மாகாண சட்டமன்றத்தினுடைய தேர்தலில் விசாகப்பட்டின தொகுதியிலே நீதி கட்சியின் சார்பிலே போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றி பெற்றார். அக்காலத்தில்தான் அவர் ஆந்திர பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராகவும் பணியாற்றினார். அப்பொழுதுதான் இங்கே இருக்கின்ற அந்த பல்கலைக்கழகத்திலே தமிழ் ஒரு பாடமாக அமைக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டையும் பொப்பிலி அரசர் அந்த காலத்திலே ஆந்திர பல்கலைக்கழகத்திலே ஏற்படுத்தினார் என்ற பெருமை நமக்கு அனைவருக்குமே தெரியும் என்று நான் கருதுகிறேன். அதாவது இரண்டாவது வட்டமேஜை மாநாடு இந்திய நிலச்சுவந்தார்கள் சார்பிலே அந்த பிரதிநிதித்துவத்திலே அவர்கள் அந்த நிலைப்பாட்டிலே அவர் கலந்து கொண்டார்கள்.
நீதி கட்சியினுடைய ஜமீன்தார்கள் என்ற பிரிவின் தலைவராக, நீதி கட்சியினுடைய தலைவராக சென்னை முதல்வராக முனுசாமி நாயுடு அப்போது இருந்தார். அவர் எதிராக அப்பொழுது பல தொல்லைகள் பார்ப்பனர்கள் இந்த முனுசாமி நாயுடு தந்தார்கள். நீதி கட்சியினுடைய முதல்வராக இருந்த முனுசாமி நாயுடுக்கு அவரை தூக்கி எறிய வேண்டும் என்று பல பொய்களை, பல புகார்களை, பல இழிச்சி செயல்களெல்லாம் செய்து பார்ப்பனர்கள் முனுசாமி நாயுடு நீதி கட்சியினுடைய தலைவருக்கு பல தொல்லைகள் கொடுத்தார்கள். அவர் பொறுக்க முடியாமல் அந்த பதவியில் இருந்து அவர்கள் அவரை விலகி கொண்டார்கள். அவர் விலகி கொண்ட பிறகுதான் 1932 அக்டோபரில் நடைபெற்ற நீதி கட்சியினுடைய மாநாட்டில் பெரும் குழப்பத்திற்கிடையே ரங்கராவ் கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதாவது பொப்பிலி அரசர் நீதி கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கட்சி தலைமையிலிருந்து வெளியேற்றப்பட்ட முனுசாமி நாயுடு ரங்கராவ் அடுத்து, அதாவது பொப்பிலி அரசர் தன் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவார் என்ற அச்சத்திலே பார்ப்பனர்கள் எல்லாம் சதி செய்து கொண்டு வந்த அந்த அச்சத்தின் காரணமாக முனுசாமி நாயுடு பதவியில் இருந்து அவர் தானாகவே விலகி கொண்டார். அவருக்கு பதில் நவம்பர் திங்கள் 5ஆம் தேதி 1932 ரங்கராவ் என்று சொல்லப்படுகின்ற பொப்பிலி அரசர் சென்னை மாகாண முதல்வராக பொறுப்பேற்றார். அந்த பொறுப்பேற்ற அவர் சென்னை மாகாண முதல்வராக பொறுப்பேற்ற 1937 வரை முதல்வராக நீடித்து பல தொல்லைகளுக்கிடையே, பல சிக்கல்களுக்கிடையே, பல பார்ப்பனர்கள் தொல்லைகளுக்கிடையே ஆட்சி காலத்தை அவர் நடத்தி வந்தார்கள். நீதி கட்சி உட்கட்சி பூசல்களால் அவர்களை துன்புறுத்தினார்கள் பார்ப்பனர்கள். உட்கட்சியினர் என்று ஒருவருக்கு ஒருவர் சிண்டு மூட்டினார்கள். ஒருவருக்கு ஒருவர் அவர்கள் ஆகாத மாதிரி செய்து வந்தார்கள். அவர் உங்களை பற்றி பேசுகிறார், உங்களை அவரை பற்றி பேசுகிறார் என்று மறைமுகமாக இந்த பார்ப்பனர்கள் ஏவிய காரணத்தினாலே அவருடைய தொல்லைகளெல்லாம் ஆதரவையெல்லாம் அவர்கள் இழக்கின்ற நேரம் இருந்தது. அக்காலத்தில் நடந்த அனைத்து தேர்தல்களிலும் இந்திய தேசிய காங்கிரசிடம் தோல்வி அடைவதற்கு உண்டான வாய்ப்புகளை அந்த நேரத்திலே ஏற்பட்டது. 1930 உலகையே பிடித்து பெரும் பொருளாதார வீழ்ச்சி, அப்பொழுது எங்கும் பஞ்சம், எதிலையும் பஞ்சம் என்ற நிலைப்பாட்டு இருந்தது. அந்த நிலைப்பாட்டிலே சென்னை மாகாண மக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகி பொப்பிலி அரசர் தனது ஆதரவாளர்களான ஜமீன்தார்களை திருப்திப்படுத்த எடுத்த பல முடிவுகள், இது அவர் எடுத்த முடிவுகள் என்று சொன்னாலும் கூட இது பார்ப்பனர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு திசை மாற்று வேலை. அந்த வேலையின் காரணமாக பெரும் கஷ்டங்களை ஏற்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, விவசாயிகளையும் அவர்கள் விட்டு வைக்கவில்லை. விவசாயிகளிடத்திலும் பல புகார்களை சொல்லி விவசாயிகளிடத்திலிருந்து பல துன்பங்களை அவர்கள் கொண்டு வந்து அவர்களிடத்திலே சொல்லி நெருக்கடியில் இருந்து அவர்கள் கொண்டு சென்றார்கள் நீதி கட்சியை. 1934 நடைபெற்ற தேர்தல் அக்கட்சியை தோற்கடித்தது.
ஆனால் வெற்றி பெற்ற தேர்தலில் அக்கட்சி தோற்கடிக்கப்பட்டாலும் ஆனால் வெற்றி பெற்ற காங்கிரஸ் இரட்டை ஆட்சி முறையை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று பதவியேற்க மறுத்து விட்டார்கள். அதே இரட்டை ஆட்சி முறையில்தான் நீதி கட்சி 17 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தது. எவ்வளவு சிரமங்களுக்கு இடையிலையும் தன்னுடைய நுண்ணிய அறிவின் காரணமாக அப்பொழுந்த பேர் ஆளுமை மிக்க தலைவர்கள் இருந்த காரணத்தினாலே அந்த இரட்டை ஆட்சி முறையை சிறந்த முறையிலே ஆட்சி ஆண்டார்கள். இரட்டை ஆட்சி முறையின் கீழ் நாங்கள் ஆட்சி அமைக்க மாட்டோம் என்று அவர்கள் மறுத்துவிட்டார்கள். அதன் காரணமாக நீதி கட்சியினுடைய தொடர் தோல்விகளால் அக்கட்சியினுடைய பல தலைவர்கள் தொண்டுகள் ஆற்ற முயன்றார்கள். கட்சியிலிருந்து விலகி காங்கிரஸில் பலவர் இப்போ எப்படி கட்சி விட்டு கட்சி மாறுகிறார்களோ அது அந்த காலத்திலும் நடந்திருக்கிறது. அந்த கட்சியிலிருந்து விலகி காங்கிரஸில் போய் நீதி கட்சியில இருந்தவர்கள் கட்சியில இருந்து விலகி காங்கிரஸ் கட்சி போய் சேர்ந்து விட்டார்கள். ஊழலும் நிர்வாகம் கோளாறும் மலிந்த ரங்கராவின் ஆட்சி என்று அப்பொழுது பறைசாற்றி நீதி கட்சியினுடைய நிரந்தர ஆதரவாளர்களாக ஐரோப்பியர்கள் கூட வெறுக்கின்ற வகையிலே அவர்கள் இந்த ஆரம்பித்தார்கள். பொப்பிலி அரசருடைய அரசு மீது பொதுமக்களுக்கு இருந்த கோபத்தை மேலும் தூண்டினார்கள். செய்தி வெளியிட்ட ஜமீன் ராய்ட் இதழ் கிராமங்களில் கிழவிகள் கூட பொப்பிலி அரசு ஒழிமா என்று நினைத்தார்கள் என்று ஒரு பொய் பிரச்சாரத்தை அவர்கள் உண்டு பண்ணி பொப்பிலி அரசருக்கு உண்டான எதிர்ப்பை அவர்கள் செய்து கொண்டே இருந்தார்கள். அதாவது 1937 மாநில சுயாட்சி முறையில் கீழ் சென்னை மாகாணத்திலிருந்து நடத்தப்பட்ட முதல் சட்டமன்ற தேர்தலில் அது படுதோல்வி அடைந்தது நீதி கட்சி. 215 தொகுதிகளிலே 21 தொகுதிகள் மட்டுமே வென்றது. காங்கிரஸ் பெரும்பான்மை பெற்றுவிட்டது. ராஜகோபால் ஆச்சாரியார் சென்னையிலே முதல்வரானார். தோல்வியினால் நீதி கட்சி நிலை குலைந்து போது பொப்பிலி அரசர் ரங்காராவ் ஐரோப்பிய நாடுகளுக்கு நான் பயணமாகிறேன், இந்த இவருடைய தொல்லைகள் தாங்க முடியவில்லை என்று அவர் மனம் வருந்தி ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று விட்டார். ரங்கராவினுடைய பதவி காலத்தில் சென்னை நகரத்தில் மீண்டும் மேயர் பதவி ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று இருந்தது. இந்த மேயர் பதவி 1688 முதல் 1801 வரை அது புழக்கத்தில் இருந்தது. ஆனால் அதை ஒழித்து கட்டினார்கள் பார்ப்பனர்கள், காங்கிரஸ்காரர்கள் அந்த காலத்திலே. 1935 நகர முனிசிபல் சட்டத்தின் மூலம் ரங்காராவ், அதாவது பொப்பிலி அரசர், மீண்டும் அதை கொண்டு வந்தார். அந்த மேயர் பதவியை கொண்டு வந்த பெருமை நம்முடைய பொப்பிலி அரசருக்கு தான் சாரும். நீதி கட்சியினுடைய ஸ்ரீராமுலு நாயுடு சென்னையில் மேயராவதற்கு அப்போது வாய்ப்பு ஏற்பட்டது. அவருக்கு பின் மற்றொரு நீதி கட்சி தலைவரான முத்தையா செட்டியார், உங்களுக்கு தெரியும், பெருமை மிக்கவர்.
தமிழுக்காக பாடுபட்ட பெருமகனார் முத்தையா செட்டியாருடைய குடும்பம். அந்த முத்தையா செட்டியார் மேயராக பணியாற்றினார்கள். ரங்கராவினுடைய, அதாவது பொப்பிலி அரசனுடைய நிர்வாகம் ஜமீன்தார் ஆதரவு அரசாங்கமே தவிர இது வேறு ஒன்றும் இல்லை என்று பரவலாக அனைவரும் பேசப்படுகின்ற வகையிலே திசை திருப்பி காட்டினார்கள் பார்ப்பனர்கள். பரவலாக கருதப்பட்டாலும் அவரது ஆட்சி காலத்தில் சிறு நிகழ்வுகளும் நடந்துவிட்டன. ரங்கராவினுடைய அரசு, அதாவது பொப்பிலி அரசனுடைய அரசு, பண்ணை தோட்டங்கள், நிலச்சட்டங்கள் 1908 திருத்தியதன் மூலமாக சிறு சிறு விவசாயிகளுடைய உரிமைகளை பாதுகாத்து கிடைக்க செய்ய மறுத்துவிட்டார்கள் என்ற பொய்யையும் பரப்பினார்கள். இனாம்தாரர்களினுடைய பிடியிலிருந்து அவர்களை விடுவித்து முயற்சி செய்து பொப்பிலி அரசர், அதாவது ரங்கராவ் ஆட்சி காலத்தில் 1936 தான் சென்னை மாகாணத்தினுடைய கஞ்சம் மாவட்டம் பிரிக்கப்பட்டு விட்டது. புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரிசா மாநிலத்தில் உள்ள மாநிலத்தில் அது இணைக்கப்பட்டு விட்டது. பிற்காலத்தில் ரங்கராவ் அவர்கள் 1944 முதல் 51 வரை இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றி இந்திய அரசியலமைப்பு நிர்வாக மன்றத்தினுடைய உறுப்பினராக பணியாற்றி பெருமை சேர்த்தார். பின்னர் பல ஆண்டுகள் அரசிலிருந்து ஓய்வு பெற்றார்கள். 1967ஆம் ஆண்டு ஆந்திர சட்டமன்றத்தினுடைய வென்று 1972 வரை சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய ரங்கனார் அவர்கள் பந்தயம், போலோ போன்ற பல்வேறு விளையாட்டு நிலையங்களை நம்முடைய நாட்டிற்கு அர்ப்பணித்த பெருமை அவருக்கு சாரும். மக்களை வெறுக்கின்ற வகையிலே நீதி கட்சி அமைந்தது என்ற நிலைப்பாட்டை அப்பொழுது காங்கிரஸ்காரர்கள், அப்பொழுது பார்ப்பனர்கள் அந்த நிலைக்கு கொண்டு வந்தார்கள். மனம் வருந்தினார் ரங்காராவ் என்கிற பொப்பிலி அரசர். மிகவும் துன்பப்பட்டார். எவ்வளவு துன்பங்களுக்கிடையே, எவ்வளவு துயரங்களுக்கிடையே, எவ்வளவு பேராளுமை மிக்க பெரியோர்கள் எல்லாம் படித்த பட்டம் பெற்று பெரிய சீமான்கள் எல்லாம், பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நீதி கட்சி இந்த பார்ப்பனர்களாலே இவ்வளவு அல்லோலப்படுகிறது என்ற மனம் வருந்தினார், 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 வருந்திக் கொண்டே இருந்தார். இதனால் அவர் நோய்வாய்ப்பட்டு விட்டார். இந்த நம்முடைய நீதி கட்சி இவ்வளவு துன்பத்திற்கு ஆளாகப்பட்டு விட்டது, இவ்வளவு ஏளனத்திற்கு கொண்டு வந்து விட்டார்களே இந்த மக்களை என்று அவர் வருந்தி அவர் எடுத்த முயற்சிகளெல்லாம் தோல்வி அடை செய்த பெருமை நம்முடைய காங்கிரசினுடைய பார்ப்பனர்களை சாரும் என்பதற்காக அவர் மனம் வருந்தினார், நோய்வாய்ப்பட்டார். நோய்வாய்ப்பட்டு அவர் எதிரே படுத்த படுக்கையில் கூட நீதி கட்சியை நாம் விட்டுவிட்டோமே, நீதி கட்சியை நாம் தோல்வியடை செய்து விட்டோமே என்ற நிலைப்பாட்டிலேயே, அதே மன வருத்தத்திலேயே அவர் இந்த நாள், அதாவது மார்ச் திங்கள் 10ஆம் நாள் 1978ஆம் ஆண்டு ஒரு பெரிய மரணப்படுக்கையிலே போய் சென்று விட்டார். மரணப்படுக்கையிலே இருக்கின்ற போது மார்ச் மாதம் 10ஆம் தேதி 1978ஆம் ஆண்டு அவர் இறக்கின்ற போதே அந்த அவருடைய மகன் அதற்கு பின் அந்த ஆட்சியை பொறுப்பேற்க வந்தான். வெங்கட கோபால கிருஷ்ண ரங்காராவ் என்று அவருக்கு பெயர். அதாவது பொப்பிலி அரசனுடைய மகன் அந்த பதவியை ஏற்கின்ற பொழுது அவனிடத்திலே சொன்னார், நமக்காக இருக்கிற கட்சி நீதி கட்சி, நம்முடைய மக்களுக்காக இருக்கின்ற கட்சி தென்னிந்திய நல உரிமை சங்கம், இது பேர் ஆளுமை மிக்க பெரியோர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. இந்த கட்சியை நீயும் பின்தொடர வேண்டும், யாருக்கும் விட்டுக் கொடுக்க கூடாது. இந்த கட்சியை தந்தை பெரியார் அவர்கள் நடத்தி கொண்டு வருகிறார்கள், அவரிடத்திலே நீ தொடர்பு கொண்டு எல்லா வகையிலையும் இந்த கட்சிக்கு பேருதவி செய்ய வேண்டும் என்று தன்னுடைய மகன் இந்த பொப்பிலி அரசனுடைய பொறுப்பை ஏற்றபோது அந்த மகன் தன் மகனிடத்திலே, அதாவது கோபாலகிருஷ்ண ரங்காராவ் என்ற பொப்பிலி அரசர் அடுத்து வருகின்ற பொப்பிலி அரசரிடம் சொல்லி அவர் இறந்தார் என்ற ஒரு பெருமை மார்ச் மாதம் 10ஆம் தேதி 1978ஆம் ஆண்டு தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் மீதே அவர் தன்னுடைய உயிரை வைத்து துறந்தார் என்ற செய்தியோடு நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.